ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் லவ் மேரேஜ் பண்ணி ஹாப்பியாக வாழ்ந்துட்டுருக்க டாப் டென் சினிமா பிரபலங்களை பற்றி தான் பேச போகிறோம். என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லவ் மேரேஜ் பண்ண லிஸ்ட்டில் டென்த்து பிளேஸில் இருக்கிறவங்க ஜெனிலியா தேஷ்முக் ஜோடி. ஜெனிலியா என்று சொன்னாலே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களுக்கும் மிக பிடித்த நடிகை. அவர் நடித்த சச்சின், சந்தோஷ் சுப்பிரமணியம் போன்ற படங்கள் மிகவும் குறும்புத்தனமாகவும் குழந்தைத்தனத்தோடு நடிச்சிருப்பாங்க. ஜெனிலியா ரித்தேஷ் நடித்த துஜே மேரி கசமின் என்ற திரைப்படத்தில் ஒர்க் பண்ணும்போது இவரிடையே காதல் ஏற்பட்டது. நீண்ட நாள் காதலுக்கு பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். நெக்ஸ்ட்டு நைன்த்து பிளேஸில் ஆதி மற்றும் நிக்கி கல்ராணி ஜோடி இருக்காங்க. ஆக்டர் ஆதி மிருகம் என்ற தமிழ் படத்தில் அறிமுகமானவர். இவர் நடித்த மல்பு, யகாவாரா எனும் நாகாக்க, மரகத நாணயம் போன்ற படங்களில் தன்னுடன் ஹீரோயினாக நடித்த ஆக்ட்ரஸ் நிக்கி கல்ராணியை மேரேஜ் பண்ணி பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்க திருமணம் திரை பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டு மிக எளிமையாக நடந்தது. திருமணத்திற்கு பிறகு இருவரும் சேர்ந்து கலந்து கொண்ட டிவி ஷோ ஒன்று வைரலாக சோசியல் மீடியாவில் பரவி வந்தது. அடுத்தது எயித்து பிளேஸில் இருக்கிற ஜோடி ஆர்யா சாயிஷா ஜோடி. தமிழ் சினிமாவில் தன்னுடைய ஜாலியான நடிப்பினால் பல வெற்றி படங்களை கொடுத்தவர் நடிகர் ஆர்யா. இவர் நடித்த கஜினிகாந்த் மூவியில் புதுமுகமாக அறிமுகமானவரே சாயிஷா. இந்த படத்தில் படப்பிடிப்பு தளத்தில் தான் இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்தது. இருவரும் இருவருடைய பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். இப்பொழுது அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. நெக்ஸ்ட் செவன்த் பிளேஸில் இருக்கிறவங்க டைரக்டர் அட்லி பிரியா ஜோடி. இளம் தலைமுறையினை ஃபேவரட் மூவியான ராஜா ராணி படத்தை இயக்கி அறிமுகமானவர் டைரக்டர் அட்லி. பிரியா சின்ன திரையில் மிகவும் பிரபலமான கனா காணும் காலங்கள் சீரியலில் நடித்துள்ளார். மேலும் சிங்கம் படத்திலும் சிறு சிறு ரோல்களில் நடித்துள்ளார். மேலும் விஜய் டிவியில் நடந்த ஜோடி நம்பர் ஒன் ஷோவில் போட்டியாளராகவும் கலந்து கொண்ட பிரியாவை அட்லி காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டார். அடுத்த இடத்தில் ஆறாவதாக இருப்பது சாந்தனு கீர்த்தி ஜோடி. தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகரில் ஒருவர் சாந்தனு. நடிகரான பாக்கியராஜ் மற்றும் நடிகை பூர்ணிமா இவர்களின் மகன். இவர் தன் பள்ளி தோழியான பிரபல தொகுப்பாளினி கீர்த்தி அவர்களை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நெக்ஸ்டா அடுத்த பிளேஸில் இருக்கிறது யாருன்னா நம்ம ஸ்னேகா பிரசன்னா ஜோடி. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஃபைவ் ஸ்டார் மூவி மூலம் தமிழ் சினிமாவில் என்ட்ரியானவர் பிரசன்னா. இவர் தன்னை விட ரெண்டு வயது மூத்தவரான ஆக்ட்ரஸ் ஸ்னேகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த அச்சமுண்டு அச்சமுண்டு என்ற திரைப்படத்தில் இருவரும் இணைந்து நடித்த போது நட்பாக தொடர்ந்த உறவு பின்பு காதலாக மாறியது. இருவரும் தன் பேரண்ட்ஸ் சம்மதத்தோடு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு இப்பொழுது ரெண்டு குழந்தைகளும் இருக்காங்க. அடுத்ததாக நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிற நஸ்ரியா பகத் பாசில் கப்பல்.
நேரம் என்னும் மூவி மூலம் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர் நடிகை நஸ்ரியா. முன்னணி கதாநாயகியாக படங்களை நடித்து வந்த நஸ்ரியா பெங்களூர் டேஸ் படத்தில் பகத் பாசில் அவர்களுடன் இணைந்து நடித்திருப்பார். இருவரும் ஒருவரை ஒருவர் பிடித்து போக காதலிக்க தொடங்கினர். நஸ்ரியா, நான் உங்களை ஒரு குழந்தை போல் கடைசி வரை கண்கலங்காமல் பார்த்து கொள்வேன் என்று கூறிய விதம் பகத் பாசில் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கவே இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். நெக்ஸ்டாக தேர்ட் பிளேஸில் இருக்கிறவங்க யாருன்னா நம்மளுடைய ஃபேவரட் சூர்யா ஜோதிகா ஜோடி. இந்த ஜோடி பூவெல்லாம் கேட்டுப்பார் என்ற மூவில தான் முதல் முதலாக இணைந்து நடித்தனர். அப்போதே இருவருக்கும் இடையில் ஒருவித கெமிஸ்ட்ரி வேலை செய்ய தொடங்கியது. பின்பு காக்க காக்க மூவியில் இருவரும் இடையே காதல் மலரத் தொடங்கியது. அதன் பிறகு வீட்டில் எதிர்ப்பு, சமரசம், உறுதி என பல்வேறு சவால்களை தாண்டிய பிறகே பெற்றோர் சம்மதத்துடன் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இன்று வரை சிறந்த காதல் ஜோடியாக சினிமாவில் இருந்து வருகிறார்கள். நெக்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறவங்க நம்மளை அஜித் சாலினி. தமிழ் சினிமாவில் அமர்க்களம் மூவியில் தான் அஜித் சாலினி இருவரும் இணைந்து நடித்தனர். இந்த மூவியின் படப்பிடிப்பின் போது அஜித் அவர்கள் தன் காதலை சாலினியிடம் வெளிப்படுத்தினர். இருவரும் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். பிரபலமான காதல் ஜோடியாக இன்று வரை பார்க்கப்படுகின்றனர். நம்ம லிஸ்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறவங்க விக்னேஷ் சிவன் நயன்தாரா ஜோடி. நயன்தாரா திரையுலகில் நுழைந்து சில ஆண்டுகளிலேயே காதல் கிசுகிசுக்கள் வர தொடங்கின. ஆனால் அவை எதுவுமே தன்னுடைய தொழிலை பாதிக்காமல் பார்த்து கொண்டவர் நயன்தாரா. நானும் ரவுடிதான் படத்தில் நயன் நடிக்கும்போது டைரக்டர் விக்னேஷ் சிவனுடன் நயனுக்கு ஒரு நட்பு வர ஆரம்பித்தது. பின்னாளில் நட்பு காதலாக மாற வெளியூர் வெளிநாடு என இந்த ஜோடி பறந்து பறந்து காதலிக்க ஆரம்பித்தனர். பின்னர் பெற்றோர் சம்மதத்துடன் இந்த ஜோடி திருமண பந்தத்தில் இணைந்தனர். இவர்களின் திருமணமும் திருமணத்தின் போது நயன்தாரா அணிந்திருந்த உடை அலங்காரமும் சோசியல் மீடியாக்கள் வைரலாக பேசப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.